விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கிம் ஜாங் உன் தலைமையில் சர்வதிகார ஆட்சி நடைபெறும் வடகொரியாவில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மேற்கத்தேய கலாசாரங்கள் கொண்ட பொழுதுபோக்கு, உடை உள்ளிட்ட விடயங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டுப்பாடுகளை மீறினால் அந்த நாட்டு சட்டத்தின்படி அதிகபட்ச தண்டனை வழங்கப்படுகின்றது. அதனையும் தாண்டி மேலும் இந்த குற்றங்களினுடைய வகைகளின் அடிப்படையில் மரண தண்டனையும் விதிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வடகொரிய அரசின் கட்டுப்பாடுகளை மீறி தென்கொரியாவினுடைய பொப் இசையை கேட்டதற்காகவும் தென்கொரிய திரைப்படங்களை பார்த்ததற்காகவும் 22 வயதான இளைஞர் ஒருவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ள செய்தி ஏனைய உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. வடகொரியாவின் தெற்கு ஹவாங்கே மாகாணத்தைச் சேர்ந்த குறித்த இளைஞர் கடந்த 2022 ஆண்டு 70 தென்கொரிய பாடல்களை கேட்டதாகவும் 3 திரைப்படங்களை பார்த்ததாகவும் அவற்றை பகிர்ந்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர் பொது இடத்தில் தூக்கிலிடப்பட்டதாக வடகொரிய மனித உரிமைகள் பற்றி தி கார்டியன் இதழ் வெளியிட்டிருக்கின்ற ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடகொரியாவை பாதிக்கும் தென்கொரிய கலாசாரத்தின் வேகம் தீவிரமாக உள்ளது. இளைஞர்கள் தென்கொரிய கலாசாரத்தை பின்பற்றுகின்றார்கள். அவர்கள் தென்கொரியாவின் அதிகமான செயற்பாடுகளை விரும்புகின்றார்கள் என்று வடகொரியாவிலிருந்து வெளியேறிய 20 வயதான ஒரு யுவதி சியோலில் ஒரு மாநாட்டில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்த செய்தியும் அதிகமாக பகிரப்பட்டது. கொரிய நாடகங்களை பார்த்த பிறகு பல இளைஞர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். நான் வடகொரியாவில் வாழ்வதை விட இறப்பதே மேல் என்று நினைத்தேன் என்றும் அந்த யுவதி செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். கடந்த அக்டோபர் மாதம் வடகொரியாவிலிருந்து மரப்படகில் தப்பிச் சென்ற அந்த யுவதி கிம் ஜாங் உன்னினுடைய ஆட்சியின் மீது இருந்த வெறுப்பையும் இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் 70 தென்கொரிய பாடல்களை கேட்டதற்காகவும் 3 திரைப்படங்களை பார்த்ததற்காகவும் 22 வயதான இளைஞர் தூக்கிலிடப்பட்ட செய்தி அனைவரையும் சோகத்திற்கும் உள்ளாக்கியிருக்கிறது.